எல்லாருக்கும் வணக்கம். முத்தும் முத்தமிழும் மூவாத பேரழகும் நித்தம் யாவரையும் வாழ்விக்கும் இம்மாமதுரையில் மதுரை கல்லூரியில் நடக்கும் பராசர மைய ஜோதிட சென்டரில் நாம் கல்வியில் படிப்பதில் பெருமையும் சந்தோஷமும் அடைய வேண்டும். பொதுவாக ஒரு பாட்டு சொல்லுவாங்க, பல நூல் படித்து அறியும் கல்வி பிறர் உயர்வினிலே நமக்கு இருக்கும் இன்பம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வாலி எழுதியிருப்பார். அந்த பாட்டில் வந்து பல நூல் படித்து நீ அறியும் கல்வி பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் செல்வம் பொது வாழ்வினிலே நீ அடையும் இன்பம் இவை அனைத்திலுமே இருப்பது தான் தெய்வம். பார்த்தீங்களா, தெய்வம் வந்து எங்கே இருக்குது? இந்த மூணு வரியில் இருக்குது. ஆனால் ஜோதிடம் படித்தவர்கள் அனைவரையும் தெய்வக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சொன்னாங்க, பிரின்ஸிபால் சார் சொன்னாங்க. அதுக்கும் மேலே ஒரு ஞானம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இதை வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து பல பேர் படிப்பாங்க. தொழிலை ஆளுகிறவன் தொழிலாளி, படைப்பை ஆளுகிறவன் படைப்பாளி, கல்வியை ஆளுகிறவன் கல்வியாளர், எல்லாத்தையுமே ஆளுமை திறமை உள்ளவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் உண்டு. அதனால் ஜோதிடத்தை வந்து நம்ம படிக்கிறப்ப ஒரு அடுத்தவங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நிம்மதியை தரக்கூடிய, ஒரு வாரமாக வெளிநாடு போவோமா வேணாமா போவோமா வேணாமான்னு சொல்லி மனைவி வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்பா அம்மா வந்து போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. இப்படி குடும்பத்தில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் வரும்பொழுது ஜோசியர்கிட்ட வந்து கே கேட்குறதுக்கு முன்னாடி அவர், நீங்கள் வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறீங்களா, வேலை மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் அவங்க ஆமாம் சார், இன்னும் ஒரு மூணு மாதத்தில் உங்களுக்கு விசா வந்துடும், எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக, நம்ம ஒரு வாரமாக மண்டை குடைச்சலாக இருந்துச்சு, எல்லாம் சரியாக போச்சு அப்படிம்பாங்க. அதனால் இந்த கலையை நாம் மேலும் மேலும் கற்றுக்கொண்டு சிறப்படைய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.